இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா கீழே உள்ள துணை இராணுவ படையோட சாப்பாடு பாருங்க. அப்பளம், இது வந்துட்டு கடலைப்பருப்பு.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியமான வீடியோவை பகிர்ந்திருக்காரு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ராணுவ வீரர்களுக்கு எப்பேற்பட்ட சூப்பரான உணவுகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, எவ்வளவு தரம் வாய்ந்த அருமையான உணவுகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப பெருமிதமா அவர் அதை வீடியோவும் எடுத்து தமிழ்நாட்டை சேர்ந்த ராணுவ வீரர் இந்த வீடியோவை நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு ராணுவ வீரர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நிதி வந்து ப்ராப்பராக வந்து அவங்க செலவு பண்ணி யார் யாருக்கு மக்களுக்கு ஒவ்வொரு மக்களுக்கும் என்னென்ன சேர வேண்டுமோ அதை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி பல தமிழ்நாட்டில் வந்து பல மக்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர திட்டங்கள் எல்லாம் ஒழுங்காக கொண்டு போய் கூட சேர்ப்பது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சிஸ்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் இந்த ராணுவ வீரர் வந்து அவ்வளோ பெருமிதமா பெருமையா நான் வந்து ராணுவ வீரராக இருக்கேன், எனக்கு எப்பேற்பட்ட உணவுகள் இந்த அரசாங்கம் கொடுக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையாக போட்டிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா கீழே உள்ள துணை இராணுவ படையோட சாப்பாடு பாருங்க. அப்பளம், இது வந்துட்டு கடலைப்பருப்பு, வெங்காயம், ஸ்வீட் கார்னு, பக்கோடா,
नमस्कार, मैं कुणाल लाइव आपसे जुड़ गया हूँ।
சட்னி,
हमारे साथ।
என்ன சார் இது? பன்னீர், சாய் பன்னீர், பருப்பு குழம்பு, நெய்யில் தாளித்தது. இது வந்துட்டு காலிஃப்ளவரோட பொரியல், காலிஃப்ளவரோட பொரியல், பாயாசம், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் போட்டு. இது வந்துட்டு சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு மற்றபடி சாப்பிட்றதுக்கு இதுதான் லே அவுட்டு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரோட தலைமையில் இருக்கிற துணை இராணுவ படை சிஆர்பியோட சாப்பாடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல் முறையாக இந்த மாதிரி எந்த ஒரு இதுலையும் நடக்கிறதில்ல, முதல் முறையாக நடக்குது இப்படி துணை இராணுவ படையோட சாப்பாடெல்லாம் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உண்மையிலேயே ஒரு இராணுவ வீரர்களை உற்சாகப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்துக்கோங்க. மெஸ் கமாண்டர் பிரவீன் சார், சாப்பாடு போடுற தலைமை அதிகாரி இவர் தான். தன்னுடைய த சொந்த உழைப்பால் உண்மையாக உனக்கு சாப்பாடு போட்டுருக்காரு.